Hi friends, வணக்கம். இன்றைக்கி நம்ம டுடேஸ் ஏ குட் டே சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரவீன் உத்தராதில் இருக்கக்கூடிய காவிய சாஸ்திர அதில் ஃபிஃப்டீன்த் ஒன்னான அதிஷ்யோக்தி அலங்கார் அதை தான் வந்து பார்க்க போகிறோம். இது எல்லாமே வந்து நம்ம மேக்ஸிமம் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே வந்து எக்ஸாமுக்கு இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் தான் போட்டுட்ருக்கோம். I hope உங்களுக்கு நம்ம சேனலில் வர எல்லா வீடியோஸும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா like, comment, share and subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் then வந்து நான் இதில் காமிச்சிருக்கிற மாதிரி சூப்பர் thanks மூலிமா உங்களுடைய உங்களுக்கு வந்து நம்ம எடுக்கிற விதம் பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றதுனால உங்களுக்கு ஏதாவது அமௌண்ட் செலுத்தி சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கனாலும் அதையும் நீங்கள் பண்ணலாம். ஓகே, இப்போ பார்க்கலாம். இதில் வந்து நம்ம அதிஷ்யோக்தி அலங்காரினுடைய பரிபாஷா பார்க்குறோம். அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம அலங்கார் பரிச்சய பரிபாஷா இதெல்லாமே நம்ம ஃபஸ்ட்டு வீடியோ ரெண்டு மூணு வீடியோலேயே தெளிவாக பார்த்துருக்கோம். ஸோ இப்போ வந்து நம்ம அதிஷ்யோக்தி அலங்கார் கி பரிபாஷா அப்படின்றதையும் அப்புறம் அதனுடைய உதாரணம் மட்டும் பார்க்கலாம். ஓகேவா? ஜப் கிசி வஸ்து கா படா चढ़ाकर वर्णन किया जाए या सीमा के बाहर की बात कही जाए தப் அதிஷ்யோக்தி அலங்கார் ஹோத்தா ஹை. இந்த வார்த்தைகளே நமக்கு புரியுது இல்லையா? அதிஷ்யோக்தி அப்படிங்கும்போது ஒரு விஷயத்தை உயர்வா உயர்வுபடுத்தி சொல்கிறது. ஒரு ஒரு விஷயம் இப்படி தான் இருக்குது அப்படின்னா அதற்கும் மேலே அந்த விஷயத்தை உயர்வுபடுத்தி சொல்கிறது. கிசி வஸ்து கா படா சடாக்கர், எந்த ஒரு விஷயத்தையும் பொருளையும் வந்து பெருசா படா சடாக்கர் பெரிதுபடுத்தி வர்ணன் கியா வர்ணனை செய்வது, அல்லது சீமா கே பாகர் அதனுடைய எல்லைக்கு அப்பாற்பட்டு பாகர் எல்லைக்கும் மீறி ஒரு விஷயத்த கஹி ஜாய் சொல்லப்படுது அப்படின்னா அது வந்து அதிஷ்யோக்தி அலங்கார் அப்படின்னு கூறப்படுது. இதில் வந்து ஏழு வகைகள் இருக்கு. சம்பந்த், அசம்பந்த், சப்பல், அகர்ம், அத்யந்த், பேதக், ரூப். ஓகேவா? இதெல்லாம் இதனுடைய வகைகள். இப்போ இது வந்து ஒரே ஒரு உதாரணம் கொடுத்து அந்த விஷயம் என்ன அப்படின்றத மட்டும் பார்க்கலாம். சலா தனுஷ் சே பான் சாத் ஹி சத்ரு சைன்ய கே பிராண் சலே. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சலா தனுஷ் சே பான், நம்ம அதாவது செலுத்தப்படுகின்ற அந்த தனுஷ் சே அந்த வில் அம்பின் மூலம் வந்து அது செலுத்தப்படும் போதே சாத்திகி அதனோட சேர்ந்து சத்ரு சைன்யக்கே பிராணு சலே, சத்ரு எதிரிகளினுடைய அந்த சைன்ய படையும் அதனுடைய பிராணுச்சலே அந்த உயிரும் சேர்ந்து போயிடும் அப்படின்னு சொல்லி அந்த வில் அம்பினுடைய பவரை வந்து அந்த அளவுக்கு உயர்த்தி அந்த எதிரிகளினுடைய அந்த படையே வந்து அதனுடைய உயிர்களே வந்து வாழ்க்கையும் போய்விடும் அப்படின்னு அதை வந்து உயர்வுபடுத்தி சொல்கிறாங்க. ஓகேவா? தனுஷ் கே சூட்தே he சத்ரு சைனிகோं के प्राणों में घुसने का वर्णन किया गया है. அதாவது தனுஷ் அதாவது அந்த வில்லை வந்து சுட்டேஹி செலுத்தப்படுவதனால அந்த எதிரிகளினுடைய படைகள் அவங்களுடைய உயிரே வந்து குஸ்னேகா வர்ணன் அந்த உயிரே வந்து அது ஊடுருவி சென்று அவர்களை வந்து வாழ்க்கையை எடுத்து விடுது அப்படின்ற அளவுக்கு இங்கே வந்து வர்ணிக்கப்படுது. ஸோ இது வந்து அதிஷ்யோக்தி அலங்கார் அப்படின்னு கூறப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எல்லோருக்கும் ஆல் the best. எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா like, comment, share and subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.